கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினாறு பதினாறு. சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். ஆமேன். இந்த சம்பவம் பற்றி பார்க்க போனால், பிலிப்பி செசரியா திசைகளில் அவர் ஊழியம் செஞ்சுட்டு வந்தப்போ சீஷர்களை பார்த்து கேட்குறாரு, ஜனங்கள் என்னை யார் என்று சொல்கிறாங்கப்பான்னு கேட்கும்போது சீஷர்கள் சொல்கிற பதில் வந்து, உம்மை யோவான் ஸ்நானகன் சொல்கிறாங்க, சிலர் எலியான்றாங்க, சிலர் வந்து எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகள் வருவன்னு சொல்கிறாங்கப்பா சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, ஜனங்க சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் என் கூடவே இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது முந்திரி கொட்டை பேதுரு தான் முந்திக்கிறார். பேதுரு சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. பாருங்க சொல்லிட்டு சொன்ன பிறகு ஆண்டவர் சொல்கிறார், இது வந்து மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தலப்பா, பரலோகத்தில் இருக்கிற பிதா தான் உனக்கு வெளிப்படுத்தினாரு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறார், இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை சொல்லிட்டு சொல்கிறார். பாருங்க, ஆகவே இந்த பேதுரு கொண்டு தான் பெந்தகோஸ்து நாள் என்று என்ன பண்ணார், சபை அங்கே ஸ்தாபிக்கப்பட்டதை பார்க்குறோம். இவருடைய பிரசங்கத்தை கேட்டு மூவாயிரம் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ரட்சிக்கப்பட்டு அவங்க சபையில் சேர்த்துக்கொள்ளப்பட்டாங்க, முதல் திருச்சபை. அது மாத்திரமல்ல, இந்த பேதுரு தான் சொல்கிறாரு, யோவானில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ஜனங்க எல்லாரும் என்னை விட்டு போகிறாங்கப்பா, போயிட மனதாக இருக்கிறாங்க, சரி நீங்களும் என்னை விட்டு போயிட மனதாக இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டபோது இந்த பேதுரு தான் சொல்கிறார், நாங்கள் யார் இடத்துல போவோம், உம்மிடத்துல நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. பாருங்க, இங்கேயும் அவர் தான் பதில் சொல்றார். இவர் தான் சொன்னார், யார் உம்மை விட்டு போனாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன், யார் மறுதளிச்சாலும் நான் மறிக்க மாட்டேன், உமக்காக ரத்தம் சிந்த கூட நான் தயார்னு சொன்னார். கட்சியில் சாதாரண ஒரு வேலைக்காரி மத்தியில் அவர் அரியன் என்று சொல்லி சபைக்கும் சத்தியமான தொடங்கிட்டான். அப்படிப்பட்ட பேதுரு தான் சேவல் ரெண்டு தரம் கூறுது முன்னு மூன்று தரம் மறுதளிப்பா சொன்ன வார்த்தையை நினச்சி மனங்கசந்து அழுதான், மன திரும்பினான். அதனால தான் ஆண்டவர் எடுத்து வல்லமையை பயன்படுத்தினார். ஆக இன்றைக்கு நாமும் கூட பேதுரு போல நாம் கர்த்தரை அறிக்கை செய்யணும். அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லி வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, குடியிருக்கிற இடத்துல நம்ம அறிக்கை செய்யணும். அறிக்கை செய்யும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். நேசி நல்லதா பண்ண இந்த நாளில் கொஞ்சம் நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. பேதுரு போல நாங்கள் நல்ல அறிக்கை செய்கிறவர்களாக இருக்க கிருபைதாரும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.